Hello everyone, welcome to Impulse Coaching Institute YouTube channel. So Jan 1 and 2 ஓட CURRENT AFFAIRS தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி தினம் ஒரு குறள். நமக்கு TNPSC சிலபஸ்ல மொத்தமாக 20 அதிகாரம் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க திருக்குறள்ல இருந்து. அதுல ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்துல இருந்து ஒரு குறள் வந்து இன்னைக்கு பார்க்கலாம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஸோ இதோட பொருள் பாருங்க. ஒழுக்கமே எல்லோருக்கும் மேன்மையை தருவதாக இருப்பதால் அந்த ஒழுக்கமே உயிரை விட சிறந்ததாக போற்றப்படும். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுல எல்லாத்தையுமே விட உயர்வான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து ஒழுக்கம் தான். ஸோ நம்ம உயிரை எவ்வளோ பத்திரமா பாதுகாப்போமோ அதை விட அதிகமா ஒரு படி மேல நம்மளுடைய ஒழுக்கத்தை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து Glass bridge, கண்ணாடி பாலம். ஸோ Glass bridge அப்படிங்கிறது வந்து இப்போ ரீசெண்டாக வந்து கட்டியிருக்காங்க. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி அப்படிங்கிற பிளேஸ்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எக்ஸாக்டா எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்குது அப்படின்னா கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலை இருக்கு இல்லைங்களா, அந்த திருவள்ளுவர் சிலைக்கும் இந்த விவேகானந்தர் மெமோரியல், விவேகானந்தர் மண்டபத்துக்கும் நடுவுல அந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ற மாதிரி வந்து இந்த Glass bridge அப்படிங்கிறது வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த திருவள்ளுவர் சிலை அப்படிங்கிறது வந்து எவ்வளோ ஹைட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 133 அடி வந்து ஹைட் இருக்கும். ஸோ அதாவது திருக்குறள்ல 133 அதிகாரம் இருக்கு. அதே மாதிரி இந்த திருவள்ளுவருடைய உயரம் அப்படிங்கிறது வந்து 133 அடியா வந்து இருக்கு. ஸோ மெயின் வந்து இது எந்த இடத்துல கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா கன்னியாகுமரியில. ஸோ கடலுக்கு மேல கண்ணாடி பாலம் அப்படிங்கிறது இந்தியாவிலேயே முதல் முதலா அமைக்கப்பட்டிருக்கிறது எங்கன்னா நம்மளுடைய கன்னியாகுமரியில தான். அடுத்தது பாத்தீங்கன்னா Thirukkural week, திருக்குறள் வாரம். ஸோ நம்மளுடைய மு.க. ஸ்டாலின் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா டிசம்பர் மந்த்துடைய லாஸ்ட் வீக்கை, ஸோ டிசம்பர் மந்த்துடைய லாஸ்ட் வீக்கை என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து திருக்குறள் வீக்கா செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல் எவ்ரி இயர் டிசம்பர் மந்தோட லாஸ்ட் வீக் திருக்குறள் வாரம் நமக்கு. ஸோ இது வந்து திருக்குறள் வாரம். இது இல்லாம தை 1 இருக்கு இல்லைங்களா, தை 1 வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னு பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் ஆண்டு பிறக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ தை 1 அன்னைக்கு வந்து திருவள்ளுவர் ஆண்டு ஸ்டார்ட் ஆகுது. இதுவே தை 2 அப்படின்னா தை 2ங்கிறது வந்து திருவள்ளுவர் தினம். ஸோ தை 2 திருவள்ளுவர் தினம், தை 1 அன்னைக்கு வந்து திருவள்ளுவர் ஆண்டு பிறக்குது. டிசம்பர் மாசத்துடைய கடைசி வாரத்தை திருக்குறள் வாரம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இப்போ திருவள்ளுவர் ஆண்டு பிறக்குதுன்னா திருவள்ளுவர் ஆண்டு அப்படிங்கிறது எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா திருவள்ளுவர் கிட்டத்தட்ட கிமு 31ல பிறந்தவர் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அப்போ 31ல வந்து அவர் பிறந்திருக்காரு அப்படின்னா இப்ப நடப்பு ஆண்டு இருக்கு இல்லைங்களா, நடப்பு ஆண்டு அப்படிங்கிறது 2025. அது கூட 31 வந்து ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து 2056 அப்படிங்கிறது கிடைக்கும். அப்ப இப்ப நம்மளுடைய திருவள்ளுவர் ஆண்டு அப்படிங்கிறது என்னன்னா 2056. ஸோ இப்படிதான் வந்து நம்ம கால்குலேட் பண்ணணும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா CR450 bullet train, அதிவேக விரைவு ரயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எங்க லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனால லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி சைனால இதுக்கு முன்னாடியே வந்து CR400 அப்படிங்கக்கூடிய ஒரு ட்ரெயினை வந்து லான்ச் பண்ணியிருந்திருப்பாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017ல லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த CR400 இருக்கு இல்லைங்களா, அதை பீட் பண்ற மாதிரி இப்போ CR450 அப்படிங்கிற ஒரு ட்ரெயினையும் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோடைய ஸ்பீட் வந்து டெஸ்ட் ஸ்பீட் எவ்வளோ வந்துச்சுன்னா 450 கிலோமீட்டர் பர் ஹார்னு கிடைச்சிருக்கு நமக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆப்ரேட் ஸ்பீட் எவ்வளோ கிடைச்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 கிலோமீட்டர் பர் ஹார் அப்படிங்கிறது வந்து கிடைச்சிருக்கு. ஸோ டெஸ்ட் ஸ்பீட் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எவ்வளோ ஸ்பீட் அது போக முடியுமோ அதை வந்து நம்ம டெஸ்ட் ஸ்பீட் அப்படின்னு சொல்லுவோம். இதுவே ஆப்ரேட் ஸ்பீட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னதான் மேக்ஸிமம் 450 போக முடிஞ்சாலும் இது வரைக்கும் தான் போகணும், இதுக்கு மேலே வந்து ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது தான் வந்து ஆப்ரேட் ஸ்பீட்னு சொல்லுவோம். ஸோ அப்போ கிட்டத்தட்ட வந்து 400 கிலோமீட்டர் பர் ஹார் வரைக்கும் வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு மணி நேரத்துல 400 கிலோமீட்டர் வந்து கடக்கக்கூடிய வகையில வந்து இது இருக்கு. ஸோ ஒருவேளை இதை மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லி வந்து லான்ச் பண்ணி முடிச்சுட்டு இதை வந்து நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படின்னா இந்த வேர்ல்ட்லயே வந்து ஃபாஸ்டஸ்ட் ஹை ஸ்பீட் ட்ரெயின் அப்படிங்கிறது வந்து இதுவாக தான் இருக்கும். சைனால இருக்கக்கூடிய இந்த CR450 உலகின் மிக அதிவேக விரைவு ரயிலா இது வந்து மாறுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அபிஜித் பானர்ஜி. ஸோ இந்த அபிஜித் பேனர்ஜி அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புக் வந்து ஒன்று எழுதியிருக்காரு. ஸோ அந்த புக்கோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Chunk on Food Economics and Society. Chunk on Food Economics and Society, இதுதான் வந்து இந்த புக்கோட நேம். ஸோ இவர் இதுக்கு முன்னாடி வந்து 2019 நோபல் பிரைஸும் வாங்கியிருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ். ஸோ பொருளியல்ல 2019ஆம் ஆண்டு நோபல் பரிசும் வாங்கின ஒரு பர்சன் தான் வந்து இந்த அபிஜித் பானர்ஜி. அவர் ரீசெண்டாக எழுதின புக் தான் வந்து Chunk on Food Economics and Society அப்படின்னு சொல்றோம். அடுத்தது விவாட் சே விஸ்வாஸ். ஸோ விவாட் சே விஸ்வாஸ் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்கீம். ஸோ யார் வந்து இதை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி, நிதி அமைச்சகத்தால வந்து துவங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் வந்து இந்த விவாட் சே விஸ்வாஸ். ஸோ இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இப்போ டேக்ஸ் எல்லாம் பே பண்றோம் இல்லைங்களா, அந்த டேக்ஸ் பே பண்றப்போ அவங்களுக்கு ஏற்படக்கூடிய டிஃபிகல்ட்டிஸ், அந்த ப்ராப்ளம்ஸ் என்னென்ன இருக்கு, அவங்க என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கான அந்த அவங்களோட ப்ராப்ளமை ஷார்ட் அவுட் பண்றதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் வந்து இந்த திட்டம். அடுத்தது சர்ஜிக்கல் ரோபோட், அறுவை சிகிச்சை ரோபோ. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்தியாவிலேயே ஹியூமன் இல்லாமல் ஒரு ரோபோட் வந்து சர்ஜரி பண்ணுற மாதிரி கண்டுபிடிக்கப்பட்டது தான் வந்து இந்த ரோபோட். ஸோ இது வந்து ஹியூமன் எப்படி வந்து சர்ஜரி பண்ணுவாங்களோ அதே மாதிரி இந்த ரோபோட் வந்து சர்ஜரி அப்படிங்கிறது வந்து பண்ணுது. ஸோ இந்த ரோபோட்டுக்கு வந்து ஒரு நேமும் இருக்கு. என்ன நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா SSI Mantra அப்படின்னு சொல்லுவாங்க.
SSI Mantra. So இது எங்க இருக்கு, எங்க லான்ச் பண்ணியிருக்காங்க இதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய மகாராஷ்டிரா இருக்கு இல்லைங்களா, மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய பூனே அப்படிங்கிற பிளேஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல்ல தான் வந்து இந்த ரோபோட் அப்படிங்கிறது வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதோட இன்னைக்கான CURRENT AFFAIRS video முடிஞ்சுது. ஸோ ஒன்ஸ் வந்து நம்ம பார்த்தது எல்லாத்தையுமே ரிவிஷன் மாதிரி பார்த்துடலாம். Glass bridge, கண்ணாடி பாலம் எங்க கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னா கன்னியாகுமரியில. எதையும் எதையும் இணைக்குது அப்படின்னா திருவள்ளுவர் சிலையையும் அந்த விவேகானந்தர் மெமோரியலையும் வந்து இணைக்கிற மாதிரி இருக்குது. Thirukkural week, திருக்குறள் வாரம் எப்போ நம்ம செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா டிசம்பர் மந்த்துடைய லாஸ்ட் வீக், டிசம்பர் மாதத்துடைய கடைசி வாரம் திருக்குறள் வாரம். CR450 bullet train, அதிவேக விரைவு ரயில் CR450, இது எங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா சைனால லான்ச் பண்ணிருக்காங்க. அடுத்தது அபிஜித் பேனர்ஜி. ஸோ அபிஜித் பேனர்ஜி அப்படிங்கிறவர் வந்து இப்போ 2019ல ஆல்ரெடி நோபல் பிரைஸ் வாங்கினார் எக்கனாமிக்ஸ்க்கு. ஸோ அவர் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு புக் வந்து கொடுத்துருக்காரு, என்னன்னா Chunk on Food Economics and Society. அடுத்தது விவாட் சே விஸ்வாஸ். ஸோ இது வந்து ஒரு ஸ்கீம், ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி நிதி அமைச்சகத்தால் வந்து லான்ச் பண்ணப்பட்டுச்சு. ஸோ எதுக்காகனா டாக்ஸ் பே பண்ணும்போது இருக்கக்கூடிய டிஃபிகல்ட்டிஸ் எல்லாத்தையுமே வந்து சார்ட் அவுட் பண்றதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் இது. அடுத்தது சர்ஜிக்கல் ரோபோட், அறுவை சிகிச்சை ரோபோ. ஸோ SSI Mantra அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோபோட் வந்து மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய பூனேல இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ அது வந்து செயல்பாட்டில் இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னா மனிதர்கள் மாதிரியே வந்து அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய ஒரு ரோபோட் இது. ஸோ நம்ம ரிவிஷன் கிளாஸ் முடிஞ்சுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஸோ இது மட்டும் இல்லை, Impulse TNPSC அப்படிங்கக்கூடிய டெலிகிராம் சேனல்ல வீக்லி CURRENT AFFAIRS எல்லாமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாக வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதையும் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you.